கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்றுமே மாறாத தேவன். அவரை போல ஒருவரும் இல்லை. நாம் இந்த உலகத்தில் எந்த ஒரு நபரையோ எந்த ஒரு பொருளையோ என்றென்றைக்கும் இருக்கிறதாக நாம் பார்க்கவே முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் அல்பாவும் ஒமேகாவுமானவர். இப்படிப்பட்ட ஒரு நிலையான ஒரு தேவன், மாறாத ஒரு தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் நமக்கு தேவனாய் இருப்பதும் நாம் அவருக்கு பிள்ளைகளாயிருப்பதும் எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த உலகத்திலே நாம் நேசிக்கிற நபர்கள் கடந்து போகலாம் அல்லது மாறி போகலாம். இந்த உலகத்திலே நாம் நேசிக்கிற காரியங்கள் கூட இல்லாமற் போய்விடலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன், நம்மை தனக்கென்று தெரிந்து கொண்ட தேவன், நமக்காக தன்னுடைய ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றுமே மாற மாட்டார். அவர் என்றென்றைக்கும் இருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளும் மாறாதவைகள். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், அவருடைய வார்த்தைகளோ ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை என்று. அவர் எப்படி மாறாதவராய் இருக்கிறாரோ அவருடைய வார்த்தைகளும் மாறாதவைகளாயிருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் பார்க்கிற இந்த வானம் பூமி கூட ஒரு நாளிலே இல்லாமற் போகும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஆனால் இந்த மாறாத தேவனுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்தே போகாது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று. நாம் பிறந்ததிலிருந்து நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகிற வரைக்கும் எந்த ஒரு நபரும் நம்மோடு கூட வந்து விட முடியாது. அவர்கள் நினைத்தாலும் முடியாது, அவர்கள் ஆசைப்பட்டாலும் முடியாது, நாம் ஆசைப்பட்டாலும் முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடு இருக்கிற தேவன். ஆகவே இந்த தேவனிடத்தில் நாம் அன்பு கூறுவோம், இந்த தேவனிடத்தில் நாம் உறவு கொள்ளுவோம், இந்த தேவனை நாம் எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துகிறவர்களாக காணப்படுவோம். அவர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இப்படிப்பட்ட தேவன் எங்கள் தேவனாக இருக்கிறபடியால், எங்கள் தகப்பனாக, தாயாக, எங்கள் உற்ற நண்பராக, எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராய் இருக்கிறபடியால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உலகத்தின் முடிவு பரியந்தம் கர்த்தருடைய உறவை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் உமக்கு பிரியமாயிருக்கவும் தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.